நான் உங்கள் இயேசு, உங்களை காண வந்திருக்கிறேன். என் அன்பான தம்பதிகள், உங்கள் வாழ்வில் நீண்ட நாட்களாக இருக்கும் சுமைகள் என்னை காயப்படுத்துகின்றன. உங்கள் இருவருக்கும் இடையில் நிலவி வந்த முரண்பாடுகள் உங்கள் மனதையும் உங்கள் குடும்பத்தையும் சுமையாக்கியிருக்கும் என்பதை நான் உணர்கிறேன். ஆனால் நான் உங்களுக்கு தரும் செய்தி மிகவும் நம்பிக்கையூட்டுவதாகும். இந்த நாளுடன் உங்கள் சண்டைகளுக்கு முடிவு வருகிறது. உங்கள் உறவுக்குள் மறுபடியும் அன்பும் அமைதியும் நிரம்பவுள்ளது. உங்கள் சண்டைகள் எந்த அளவுக்கு கடுமையாக இருந்தாலும் அவற்றை தீர்க்க நான் உங்களோடு இருக்கிறேன். ஒரு உறவில் இடையே சிக்கல்கள் தோன்றுவது இயல்பானது. ஆனால் அதனை சமாளிக்க தெரிந்தாலே நீங்கள் உண்மையான வாழ்வை அனுபவிக்க முடியும். உங்கள் உறவின் அடிப்படையான அன்பையும் புரிதலையும் மறக்காதீர்கள். இது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் ஒற்றுமைக்குள் கொண்டு வரும் வழி. உங்கள் கருத்துக்கள் எவ்வளவு வேறுபட்டவையாக இருந்தாலும் நீங்கள் இருவரும் ஒரே குடும்பத்தில் இணைந்துள்ளீர்கள். நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புவது இதுதான். உங்கள் கோபத்தை புறக்கணித்து நீங்கள் ஒருவருக்கொருவர் எப்படி முக்கியமானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கணவர் அல்லது மனைவியை மதிக்குங்கள். அவர்கள் என்ன சொல்ல முயலுகிறார்கள் என்பதை கவனமாக கேளுங்கள். உரையாடலின் மூலம் நீங்கள் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நான் உங்கள் உறவை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் மனதில் நிறைந்த கோபத்தை, வேதனையை நீக்கிவிட்டு உங்கள் இதயத்தை அமைதியுடன் நிரப்புங்கள். ஒவ்வொருவரும் தங்களது தனிப்பட்ட தேவைகளை ஒதுக்கி ஒன்றாக செயல்படும்போது மட்டுமே உறவுகள் மகிழ்ச்சிகரமாக மாறும். உங்கள் உறவின் பாசப்பிணைப்பை மறக்காமல் அதை மீண்டும் கட்டியெழுப்புங்கள். உங்கள் மனதில் தாங்க முடியாத சுமைகளாக மாறிய சண்டைகளை நான் முடிவுக்குக் கொண்டு வருகிறேன். நீங்கள் எந்த சிக்கலையும் கடக்க முடியாதவர்கள் அல்ல. உங்கள் மனதையும் உங்கள் உரையாடலையும் சாந்தமாக மாற்றுங்கள். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பார்வையில் அன்பும் மதிப்பும் கொடுப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை மீண்டும் ஒளிரும் என்று நான் உறுதியளிக்கிறேன். என் பிள்ளைகளே, நான் உங்களை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உங்கள் இருவருக்கும் இடையே சண்டைகள் ஏற்படும் போதெல்லாம் என்னை நினைவில் கொள்ளுங்கள். நான் உங்களை வழிநடத்தினால் உங்கள் மனதில் அமைதி திரும்பும். உங்கள் உறவின் அடிப்படை விசுவாசம் மீண்டும் கட்டியெழுப்பப்படும். உங்கள் அன்பு, சுயமரியாதை மற்றும் ஒற்றுமை உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு பாதையிலும் ஒளிரட்டும். உங்கள் இருவருக்கும் இடையில் அன்பு மற்றும் நம்பிக்கை மீண்டும் மலரட்டும். உங்கள் சண்டைகள் இன்று முடிவுக்கு வரும் என்று நான் சொல்கிறேன். நீங்கள் மீண்டும் ஒருவருக்கொருவரை பற்றி கவலைப்படுவீர்கள், மதிப்பீர்கள். உங்கள் உறவின் அழகான பயணத்தை அனுபவிக்க நான் உங்களோடு இருக்கிறேன். நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் பிரச்சனைகளின் முடிவை எதிர்பாருங்கள். உங்கள் குடும்பம் சாந்தியும் மகிழ்ச்சியுமாக மாறும். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் என் பிள்ளைகளே.
உங்களின் உறவுகள் இறைவனின் அருளால் ஒற்றுமையாக இருக்கும். உங்கள் சண்டைகளுக்கு விடை காண நானே உங்களுக்குள் உள்ளேன். ஒவ்வொரு சிக்கலுக்கும் நீங்கள் சந்திக்கிற பாதைகள் கடினமாக இருக்கலாம். ஆனால் அந்த பாதையில் நான் உங்களோடு பயணிக்கிறேன் என்பதை மனதில் கொண்டு செயல்படுங்கள். உங்கள் மனதை அமைதியாக மாற்றிக்கொள்ளவும், நீங்கள் எதையும் தீர்க்கும் ஆற்றல் கொண்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளவும் நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். தம்பதியினர், உங்கள் உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களை தீர்க்கும் பொறுப்பு இருவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். எந்தவொரு உறவிலும் ஒருவரின் கோபம் அல்லது நிதானமின்மை மட்டும் பிரச்சனையை தீவிரமாக்கும். நீங்கள் இருவரும் ஒன்றாக மாற வேண்டும், ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். உங்கள் மனதில் அமைதியை வளர்க்க என்னுடைய அருள் உங்களோடு இருக்கும். அழகான உறவுகள் அடிப்படையில் பாசத்தையும் அதே சமயத்தில் பொறுமையையும் கொண்டிருக்கின்றன. உங்கள் உறவின் சிறப்பான தருணங்களை மறக்காதீர்கள். நீங்கள் ஒருவரை ஒருவர் மீண்டும் மதிக்கவும், ஒவ்வொரு நாளையும் புது தொடக்கமாக கருதவும் செய்யுங்கள். பழைய குறைகளை நினைத்து சண்டைகளில் ஈடுபட வேண்டாம். அதற்கு பதிலாக புதிய தீர்வுகளை தேடுங்கள். ஒருவரின் குறைகளை சுட்டிக்காட்டும் முன் உங்களது செய்கைகளையும் கவனிக்க வேண்டும். பிறரின் தவறுகளை மாற்ற முன்வரும்போது நீங்கள் உங்கள் தவறுகளை நேர்மையாக பார்க்க வேண்டும். இது ஒரு உறவின் முக்கியமான வழிமுறை. உங்கள் உறவில் குறைகள் தோன்றினாலும் அதனை மாறும் வாய்ப்பாக காணுங்கள். உங்கள் உறவில் ஏற்படும் சிக்கல்களை சமாளிக்க உங்கள் உடலின் வலிமை மட்டும் போதாது, உங்கள் உள்ளத்தின் ஆற்றலும் முக்கியம். உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள நீங்கள் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள். நான் உங்களை வழிநடத்தி உங்கள் உறவை மீண்டும் சீராக்குவேன். நீங்கள் சண்டைகளால் விரிசல் கண்டிருந்தாலும் உங்களுக்கு முன் நிற்கும் ஒளியிலே நம்பிக்கையை தேடுங்கள். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் தந்து கொள்ளும் அன்பு ஒரு மருந்தாக செயல்பட வேண்டும். அன்பு மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் உங்கள் உறவை அடிக்கடி புதுப்பித்துக் கொள்ளுங்கள். உங்கள் உறவுகளை மறுபடியும் ஒளிரச் செய்யும் சக்தி உங்கள் உள்ளத்திலேதான் இருக்கிறது. உங்களின் கோபம் மற்றும் மனவெறுப்பு எல்லாவற்றையும் தாண்டி மாறுபட்ட வழிகளில் ஒருவரை ஒருவர் அணுகவும். உங்கள் சண்டைகளின் அடிப்படையை ஆராயுங்கள். அவற்றின் மூலம் உங்கள் உறவுகளை மேலும் புரிந்து கொள்ளவும் சிக்கல்களுக்கு தீர்வுகளை கண்டறியவும் முடியும். நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன். உங்கள் சிந்தனையில் அமைதியை உருவாக்கவும் உங்கள் வாழ்க்கையில் ஒற்றுமையை கொண்டு வரவும் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் உறவின் ஒவ்வொரு சிக்கலையும் கடந்து செல்ல நீங்கள் என்னை நம்பலாம். நீங்கள் எப்போது சோர்வடைகிறீர்களோ உங்களுக்கு மேலும் உற்சாகத்தை நான் அளிக்கிறேன். உங்கள் உறவுகளை உறுதிப்படுத்தும் பொறுப்பு உங்களுடையது.
உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தவும் உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளவும் முயற்சி செய்யுங்கள். உங்களது செயல்பாடுகளில் ஒருமைப்பாட்டை வளர்க்க என்னுடைய அருளை நாடுங்கள். உங்கள் உறவுகள் மீண்டும் மலர நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் உறவுகள் இனிமையாக இருக்கும் நாளில் நீங்கள் இருவரும் ஒரு பொது பயணத்தை தொடங்க வேண்டும். பழைய குறைகளை மறந்து புதிய உறவின் அடிப்படையை கட்டி எழுப்புங்கள். நீங்கள் எந்த சிக்கலையும் கடக்க முடியாதவர்கள் அல்ல. உங்கள் உள்ளத்தில் இருக்கும் ஆற்றல் அதனை சாத்தியமாக்கும். உங்கள் உறவுகள் அன்பின் வழியில் வழிநடத்தப்படும் போது உங்கள் குடும்பமும் சமுதாயமும் நலமாக மாறும். உங்கள் உறவுகளை மீட்டெடுக்க நீங்கள் இருவரும் செய்யும் ஒவ்வொரு சிறிய முயற்சியையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் உறவுகளில் மலர்ந்திருக்கும் பிரச்சனைகள் இனிமேல் இல்லாமல் போகும். நீங்கள் இருவரும் தனிமையிலே இல்லை. உங்கள் மனதில் இருக்கும் சந்தேகங்களை நீக்குங்கள். நான் உங்களோடு இருப்பதால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் உறவுகளில் அமைதி திரும்பும் நாளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நான் உங்களை வழிநடத்தி உங்கள் உறவுகளை ஆசீர்வதிக்கிறேன்.